இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க, வருகின்ற ஆண்டில் உங்களுக்கு தொழிலில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, கிரக நிலை பயிற்சி உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையுமா, மாணவர்களுக்கு நான் கல்வியில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்ம ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்கள் சிம்மராசி அன்பர்களுடைய குணங்களை பற்றி ஒரு ரெண்டு வரிகளில் சொல்லறோம். ஏன்னா அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கும். அதனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சிம்மராசி அன்பர்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் அந்த வீட்டு குடும்ப நிர்வாகத்தை மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களாக அந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இல்லை இவங்களுக்கு நிறைய தூரம் பயணம் போகிறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நண்பர்கள் நிறைய இருப்பாங்க. வெளி வட்டாரத்தில் இவங்களுக்கு நட்பு பழக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய இருப்பாங்க. ஏழைங்களுக்கு உதவுறது, அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவின்னு கேட்டால் ஓடி போய் உதவி செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப பிடித்த விஷயம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. ஏன்னா இவங்களை அதிகம் பார்த்திங்கன்னா கோபக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால டக்கு டக்குன்னு கொஞ்சம் கோபம் வந்துடும். நவ கிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரியனை ராசி அதிபதி ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் எப்பவுமே அவங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ராஜாவாகவும் நல்ல ஒரு ஆளுமை திறன் உள்ள ஒரு நபராகவும் வலம் வருவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ அந்த சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பிடித்த குணம் எது, பிடிக்காத குணம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த சிம்மராசி அன்பர்களோ அல்லது அவங்களுடைய உறவுகள் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் தலைமைத்துவம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மற்றவங்களையும் இந்த காலகட்டத்தில் வழிநடத்தி செல்வீங்க. ரொம்ப பொறுப்பாக ஒவ்வொரு விஷயமும் இந்த டைமு நீங்கள் செயல்படுவீங்க. தலை சிறந்த ஒரு நபர் அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, ஆள்காட்டி சொல்கிற அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டில் பல முக்கிய மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனி தொடங்க இருக்குது, அது சின்ன சின்ன அச்சுறுத்தல்களை கொடுக்கும். ஆனாலும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி என முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெறதுனால நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். பல நேரங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய கிடைக்கும். சில நேரங்களில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும். அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். கடைசி வரையிலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோவை பார்க்குறது ரொம்பவும் நல்லது. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஷ்டம சனி துவங்க இருக்கிறது. பலருக்கும் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி விபரீத ராஜ யோகத்தையும் பல அதிர்ஷ்டங்களையும் வழங்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்களுடைய வாழ்வில் ரொம்ப முக்கியமானவங்க யார், நல்லவங்க யார், உங்களுடைய எதிரி அப்படின்னு செயல்படாம தெரிஞ்சிக்காம தான் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் இதுனா வரையிலும் சந்திச்சிருப்பீங்க. அதையெல்லாம் அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கண் கூட தெரியும் இவங்க தான் கெட்டவங்க, இவங்கெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படிங்கிறது கண் கூட இந்த ஆண்டில் தெரியும். அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருமானத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன பாதிப்புகள் வந்தாலும் கூட உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டை வருகின்ற ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் கடந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா கண்டகச்சனியோட தாக்கம் இருந்ததுனால நிறைய மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த ஆண்டில் ஓரளவுக்கு அந்த மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் வெளியில் பயணம் செல்வது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டைம் வெளியில் எங்கேயாவது பயணம் போகலாம் அப்படின்னா உடனே ஆர்வம் காட்டுவீங்க. ஆ போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்வம் காட்டுவீங்க. வெளியில் பயணம் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கலாம். பெரிய நெருக்கடிகள் அதிகம் ஏற்படாது என்றாலும் கூட சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும். பெரிய அளவு நிதி நிலைமை வந்து அதிகம் பாதிக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செலவுகளை கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது நல்லது. ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு மருத்துவ செலவு கொஞ்சம் வரும். அதே நேரம் வரவு காட்டிலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக வரும். கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். ஒரு சிலருக்கு திடீர்னு அதிர்ஷ்ட யோகம் உங்கள் பக்கம் வீசும். எதிர்பாராமல் சில இடத்துல இருந்து திடீர்னு லாபம் கிடைக்கும். பெரிய தொகையாக ஒன்று கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் உங்களுடைய நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்களில் ஓரளவுக்கு பணத்தட்டுப்பாடு குறையும். பணத்திற்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகின்ற நாட்களில் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ச அஷ்டம சனி என்பதனால திருமணம் இன்னும் சில மாதங்கள் கழித்து செய்யலாம். இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அஷ்டம சனி முடிகிற வரையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ரொம்ப முயற்சி பண்ணாலும் சின்ன சின்ன தடைகள் வரும். ஒரு சிலருக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். இது பொதுவான பலன்கள் தான். ஒரு சிலருக்கு உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு கணிச்சாதான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். இந்த பொது பலன்களில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள் வரும். அஷ்டம சனி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கு ஏற்கனவே திருமணம் பேச்சுவார்த்தை நடந்திருக்கும். அதில் கூட சின்ன சின்ன தடை இருந்தாலும் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் திருமணம் அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வரன் தேடினீங்க அப்படின்னா ஒரு அளவுக்கு வரன் அமையும். காதல் திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை கொஞ்சம் ஒத்தி போடுங்க. ஒரு மாதம் கழித்து அதுக்கப்புறம் முயற்சி பண்ணுறது நல்லது. வேற்று மொழி பேசுகிறவங்களால ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமணம் செய்யும் யோகமும் அமைந்திருக்கு. வெளிநாட்டை சார்ந்தவங்களோ அல்லது வேற்று மொழி மதத்தவர்களால் ஏதாவது ஒரு திருமண வரன் அமையும். வரையிலும் இந்த சிம்மராசி அன்பர்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுக்காத இருந்தவங்க இப்போ வந்து மரியாதை கொடுத்து உங்ககிட்ட பேசுவாங்க. பிரிந்து போன உறவுகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ராசிலேயே கேது இருக்கிறதுனால ஒரு விதமான மன விரக்தி ஏற்படும். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டுரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அஷ்டம சனி என்பதை மட்டுமே நீங்கள் நினைத்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் ஈடுபட வேண்டாம். தொழில் ரீதியாக வேலை சம்பந்தமான விஷயங்களில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலை விரிவுபடுத்துகிறேன், அதிக முதலீடு போட்டு தொழிலை தொடங்குறேன் அப்படின்னு கடனை வாங்கி தொழிலை தொடங்கி பிரச்சனையில் மாட்டிக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருங்க. மே மாதத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. அந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த மாற்றங்களெல்லாம் நீங்கள் செய்யலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே போல் கடந்த கால முயற்சிகள் எல்லாமே இந்த மே மாதத்துக்கு அப்புறம் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய வளர்ச்சி மே மாதத்துக்கு அப்புறம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் ஓரளவுக்கு வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். புதிதாக பெரிதாக எதுவும் முயற்சி செய்யாமல் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. சிம்ம ராசி அன்பர்கள் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குறிப்பாக எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் சோர்வு கொஞ்சம் ஏற்படும். மனதில் ஒரு விதமான குழப்பம், பயம், ஒரு விதமான கரெக்டாக முடிவு எடுத்துருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எப்பவுமே நீங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் இருப்பீங்க. அலட்டிக்கவே மாட்டீங்க, அலட்சியமாக தான் இருப்பீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பதட்டங்கள், நம்ம கரெக்டாக முடிவு எடுத்துருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறுக்கு வழியில் எப்பயும் முயற்சி பண்ணாமல் நேர் வழியில் முயற்சி பண்ணுங்கள். வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே பனி போல விலகும். நம்பிக்கையோட விநாயகர் பெருமானை வழிபட்டுடுவாங்க. ராசிக்கு அதிதேவதையான சிவபெருமானை வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். திங்கக்கிழமையில போய் சிவபெருமானை வழிபட்டுடுவாங்க. அதுவும் பிரதோஷத்தப்பையே போய் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். எதிர்மறை தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். அதனால பிரதோஷத்தன்னைக்கு போய் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி.